இந்தியாவோட மிக முக்கியமான டைரக்டர்ல ஒருவர் அப்படின்னா Vetrimaran அவர்களை பத்தி சொல்லியே ஆகணும். அவரோட ஃபர்ஸ்ட் படம் பொல்லாதவன் கமர்ஷியல் படமா உருவாகி இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் அடுத்தடுத்து இவர் டைரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஆடுகளம் ஐந்துக்கும் மேற்பட்ட தேசிய விருதுகளை அள்ளி குவிச்சிருக்கு. அந்த படத்துல இருந்து Vetrimaran அவர்களை தவிர்க்க முடியாத இயக்குனர் அப்படின்னே சொல்லலாம். இவருடைய Vada Chennai படம் பாத்தீங்கன்னா சென்னை வாசிகளை தவறா சித்தரிச்சிருக்கு அப்படின்னு ஒரு புறம் சொன்னாலும் இல்ல இல்ல எல்லாமே சரியாதான் இருக்கு, கரெக்டா பாயிண்ட் பண்ணி எடுத்திருக்காரு அப்படின்னு இவருடைய ரசிகர் பட்டாளமும் ஒரு பக்கம் இவருக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ரீசெண்டா நாவல்களையும் சிறுகதைகளையும் படமாக்குறதுல ரொம்பவே தீவிரமா இருந்துட்டு இருக்காரு Vetrimaran அவரு. அப்படி அவர் இயக்கிய விசாரணை, அசுரன் இந்த மாதிரியான படங்கள் எல்லாம் இந்திய அளவுல கவனம் சேர்த்த வகையில இதுக்கு அடுத்ததா வாடிவாசல் அப்படிங்கறத மையமா வச்சு எடுக்க போறாரு. இந்த சுச்சுவேஷன்ல ஆக்டர் கவின் ஹீரோவா நடிக்கக்கூடிய மாஸ்க் படத்தையும் டைரக்ட் பண்றாரு Vetrimaran. படத்தோட ஷூட்டிங் மும்முரமா நடந்துட்டு இருக்கும் போது ஆக்ட்ரஸ் தீபா பாஸ்கர் அவங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விடுதலை படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் இருக்கக்கூடிய Vetrimaran இப்போ கவின் அவருடைய நடிப்புல உருவாகக்கூடிய மாஸ்க் படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதுல தமிழ் திரைப்பட கலைஞருக்கு அடிமட்ட அளவுல தான் சம்பளம் பேசுறாங்க. இதுல தமிழ் திரைப்பட கலைஞருக்கு அடிமட்ட அளவுல தான் சம்பளம் பேசுறாங்க. குறைஞ்சபட்சம் உங்க மேனேஜர் கிட்ட மரியாதையா பேச சொல்லி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை முன் வச்சிருக்காங்க. Vetrimaran சார் படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சாலும் சுயமரியாதை தான் முக்கியம் அப்படின்னு நான் விலகிட்டேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இது இப்போ சோசியல் மீடியால பேசு பொருளா வந்துட்டு இருக்கு. அண்ட் Vetrimaran சார் அவர் டைரக்ட் பண்ணிருக்கக்கூடிய எந்த படம் உங்களுடைய ஃபேவரட் லிஸ்ட்ல டாப்ல இருக்கு அப்படிங்கறத மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.